வணக்கம். துருக்கி தன்னைத்தானே ஒரு ட்ரோன் பவர் என்று அடிக்கடி குறிப்பிடுவது வழக்கமாகும். துருக்கியிடம் மேம்பட்ட ட்ரோன்கள் உள்ளன என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இந்தியாவை முட்டும் விதத்திலான ட்ரோன்கள் துருக்கியிடம் உள்ளதா என்ற கேள்விக்கு சந்தேகம்தான் என்பதையே இப்போதைய நிலையில் பதிலாகச் சொல்ல முடியும். சில ஆண்டுகளுக்கு முன்பு துருக்கி ட்ரோன் தயாரிப்பில் இந்தியாவை விட முன்னிலையில் இருந்தது. அப்போது நாம் வீடியோக்களில் துருக்கி போன்ற ஒரு சக்தி வாய்ந்த ட்ரோன் பவராக இந்தியா மாற வேண்டும் என்று கூறுவதுண்டு. இந்திய பாதுகாப்பு நிபுணர்களே கூட அதை கூறியிருந்தார்கள். ஆனால் இன்று நாம் பெருமையுடன் சொல்லலாம், இந்தியா இப்போது உலகின் மிக சக்தி வாய்ந்த ட்ரோன் பவர்களில் ஒன்று என்று. ஸ்டெல்த் திறன் கொண்ட ட்ரோன்களே கூட இப்போது நம்மிடம் உள்ளன. இந்த ட்ரோன்களுக்கான இயந்திரங்களையும் நாமே உருவாக்கியுள்ளோம். இது நமது நாட்டில் ஏற்பட்ட மாற்றத்தின் அடையாளமாகும். அது பல ஆண்டுகள் முயற்சியின் பலனாக ஏற்பட்ட வளர்ச்சியாகும். 8, 9 தேதிகளின் இரவில் துருக்கி தயாரித்த ட்ரோன்கள் உட்பட 400க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை சுட்டு பொசுக்கி இருக்கிறது இந்தியா. அந்த ட்ரோன்கள் எல்லாம் ரஷ்யாவிலிருந்து வாங்கிய S-400 மூலம் மட்டும் அழிக்கப்படவில்லை என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்தியாவின் உள்நாட்டு தயாரிப்பு வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் பயன்படுத்தித்தான் இந்தியா அந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியுள்ளது. அதில் மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், பாகிஸ்தான் அவ்வளவு ட்ரோன்களை ஒரே சமயத்தில் அனுப்பியதற்கு காரணம் அவர்கள் அந்த அளவு பழிவாங்கும் மனோபாவத்தில் இருப்பதுதான். பாகிஸ்தான் தனது பதிலடியை கொண்டு உலகை அதிர்ச்சிக்குள்ளாக்க வேண்டும் என்று விரும்பியது. இந்தியா பயப்பட வேண்டும், பாகிஸ்தான் இந்தியாவை விட பலமாக உள்ளதென்று உலகுக்கு காட்ட வேண்டும் என்று நினைத்ததுதான் அவ்வளவு ட்ரோன்களை ஒரே சமயத்தில் அனுப்ப காரணமாகும். அவர்களின் அந்த போதைக்கு இந்தியா தக்கதான பதிலடிகளை கொடுத்து வருகிறது. இனி பதிலடிகள் மட்டுமல்ல, பலமான அடிகளை கொடுக்கவும் வேண்டும். இந்தியா கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஹமாஸ் இஸ்ரேலை தாக்கும்போது ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான ராக்கெட்டுகளை அனுப்பியது. அயன்டோம் பாதுகாப்பு அமைப்பை குழப்பி உள்ளே ஊடுருவுவதற்காக செய்யப்பட்ட தந்திரமாகும் அது. அதே முறையில் பாகிஸ்தான் ஒரே நேரத்தில் பல ட்ரோன்களை அனுப்பியது. அவற்றுள் பெரும்பாலானவை துருக்கி தயாரித்த ட்ரோன்களாக இருந்தன. ஆனால் இந்தியா அனைத்தையும் தகர்த்தெறிந்தது. ஒரு ட்ரோன் கூட இலக்கை அடையவில்லை. இந்தியா அதை பல வழிகளில் செய்திருக்கலாம். மிக நவீனமான எலக்ட்ரானிக் போர் அமைப்புகளை பயன்படுத்தி இருக்கலாம், ஜாமிங் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருக்கலாம், லேசர் ஆயுதங்கள் மற்ற ஆயுதங்களை பயன்படுத்தி இருக்கலாம். இந்தியா இந்த அனைத்து முறைகளையும் பயன்படுத்தியதோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் ஸ்டார் வார்ஸ் படத்தில் காட்டியதைப் போல் அனைத்து ட்ரோன்களையும் தகர்த்தெறிந்தது பாரதம். 400 ட்ரோன்கள், இதை கற்பனை செய்து பாருங்கள். 400 ட்ரோன்கள் ஒன்றாக வந்தும் அனைத்தையும் தகர்த்துவிட்டது நமது பெருமைக்குரிய இராணுவம். அது எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை சிந்தித்து பாருங்கள். சினிமாக்களில் பார்ப்பது போன்ற காட்சியாக இருந்தது பக்கிகளின் ட்ரோன்களை இந்தியா வீழ்த்திய காட்சி. நேரடியாக பார்த்தவர்கள் அதை மிகுந்த வியப்போடு தேசிய ஊடகங்களிடம் சொல்லியுள்ளார்கள். இந்திய இராணுவத்தின் பலம் மற்றும் இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகளின் திறன் என்னவென்று இந்தியா உலகுக்கு காட்டியுள்ளது அதன் மூலம். அதே நேரத்தில் துருக்கி, சீனா மற்றும் பாகிஸ்தான் தயாரிக்கும் ஆயுதங்களின் பலவீனங்களையும் உலகுக்கு தெரியப்படுத்தியுள்ளது இந்தியா.
துருக்கி தமது ட்ரோன்களை காட்டி பிரான்சை மிரட்டியது என்று சிலர் சொல்வதை காண முடியும். அசர்பைசான் அர்மேனியா மோதலிலெல்லாம் துருக்கியின் ட்ரோன்கள் முக்கிய பங்கு வகித்துள்ளன என்பது ஒரு உண்மைதான். அதெல்லாம் சரிதான். ஆனால் இது இந்தியா என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? மற்ற நாடுகளோடு மோதுவது போல் அல்லவே இது. நமது நாட்டின் மீதான பற்றுதல் காரணமாக நாம் எதையும் மிகைப்படுத்தி கூறவில்லை. இங்கு இந்தியாவின் வலிமை, இந்திய இராணுவத்தின் வலிமை என்னவென்பது அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான். நமக்கு மட்டுமல்ல, உலகிற்கே தெரியும். அப்படி இருக்க எங்கோ எதையோ செய்தோம் என்று சொல்லிக் கொண்டு வரும்போது இந்தியாவின் வலிமையை புரிந்து கொள்ள வேண்டும். உலகின் நான்காவது வலிமையான சக்தியாக உள்ளது பாரதம். இங்கு சீனாவே கூட இந்தியாவுடன் மோதலில் ஈடுபட பயப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. என்னவானாலும் சீனாவும் துருக்கியும் பாகிஸ்தானும் சேர்ந்து புரிந்து கொண்டுள்ளார்கள் இந்தியாவின் வலிமை என்னவென்று. இப்போது அந்த நாடுகள் ஒரு பாடம் படித்துள்ளன என்றும் சொல்லலாம். காரணம், இங்கு நேரடியாக பாகிஸ்தான் இந்தியாவோடு மோதுகிறது என்றால் சீனாவும் துருக்கியும் ஆயுதங்கள் கொடுத்து அதில் மறைமுகமாக பங்கு பெற்றுள்ளன. அதனால் பாகிஸ்தானுக்கு விழும் ஒவ்வொரு அடியும் சீனா மற்றும் துருக்கிக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். துருக்கியின் ட்ரோன்கள் இந்திய வான் பாதுகாப்பை மீறி ஊடுருவ முடியவில்லை. சீன ஏவுகணைகள் வேலை செய்யவில்லை. அவர்களின் ஆயுதங்களின் குறைபாடுகளை உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் இந்தியாவின் இராணுவமும் வான் பாதுகாப்பு அமைப்பும் எந்த அளவு வலிமையாக உள்ளதென்பதையும் உலகம் புரிந்து கொண்டுள்ளது. இது ஒரு வகையில் இந்தியாவின் சக்தியை உலகிற்கு காட்டியுள்ளது. நாம் இதுவரை உலகத்திற்கு காட்டாத நமது புஜ பலத்தை இப்போது காட்டியுள்ளோம். பாகிஸ்தான், துருக்கி, சீனா, மாலத்தீவு, நேபாளம், இலங்கை, வங்கதேசம் உள்ளிட்ட அனைத்து அண்டை நாடுகளும் இந்தியாவின் பலத்தை இப்போது புரிந்து கொண்டுள்ளன. இந்தியா இந்த உலகை வழிநடத்தும் திறன் கொண்ட மகாசக்தி என்பதை உலகம் காண்கிறது. ஜெய்ஹிந்த்.